ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான மகாநதி சீரியலுடைய அப்கமிங் ப்ரோமோ தான் இன்ட்ரெஸ்டிங்கானது பார்க்க போகிறோம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கங்கா வந்து வீட்டுக்கு போயிருக்காங்க. அம்மா வந்து என்ன கேட்குறாங்கன்னா, சாப்பிட சொல்கிறாங்க. இதோ வெளியே போயிட்டு வரமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து சாரதா வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட கேட்கும்போது கங்கா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, காவேரி இந்த மாதிரி தனியாக கோயிலுக்கு போயிருக்காமா அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்குறாங்க. அப்போ தான் வந்து கங்கா இந்த மாதிரி காவேரி வந்து தனியாக கோயிலுக்கு போயிருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவள் எதுக்கு இந்த நேரத்தில் தனியாக போனாடி அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் கேட்குறாங்க. அதான் தெரியலம்மா, எதாவது பண்ணிக்க போகிறாடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலைமையில் அவளை தனியாக விடக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க அம்மா. உடனே கங்காவும் என்ன பண்ணுறாங்கன்னா, அதாம்மா எனக்கும் ஒன்றும் புரியல, அவள் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் நானும் பின்னாடியே போகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யமுனா வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. உடனே வந்து கங்காவும் என்ன பண்ணுறாங்கன்னா, காவேரியை ஃபாலோ பண்ணி போகலான்னு சொல்லிட்டு காவேரி பின்னாடியே ஃபாலோ பண்ணி போகிறாங்க. அவங்க எங்கே போகிறாங்க அவங்கள வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏன்னா காவேரிக்கு வந்து இப்போ வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருக்காங்க. இந்த டைமில் அவங்களுக்கு எதாவது ஆகிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து கங்கா அதெல்லாம் நடக்காமல் தடுக்கணுன்றதுக்காக தான் காவேரியை வந்து ஃபாலோ பண்ணி போகிறாங்க. காவேரியோட நல்ல மனசு உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்கள். அண்டு mahanadhiserial உங்களுக்கு பிடிக்கும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோஸில் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டோடைய மகாநதியோடைய ப்ரோமோ பார்க்கலாம். பாய் பாய்.